இந்த வாரம் பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேற அழுமூஞ்சி ஹவுஸ்மேட்ஸ் இனிமே தான் ஹாப்பியானாச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ பிக் பாஸ் பார்க்குற ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு, யாரு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பிக் பாஸ் ஷோல இருந்து போன வாரம் பார்த்தீங்கன்னா வர்ஷினி வந்துட்டு வெளியேறி இருந்தாங்க. அது தொடர்ந்து இந்த வாரம் 10 பேர் நாமினேஷனில் சிக்கியிருக்கிறாங்க. இதில் யார் வெளியேறுவாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குள்ளேயுமே இருக்குது. அதே போல் ஆடியன்ஸுடைய ஒட்டுமொத்த டார்கெட்டும் ஒருத்தவங்க தான். அவங்க வீட்டை விட்டு வெளியேறினாலே நிகழ்ச்சி நல்லா இருக்கும், பார்வையாளர்களுமே டென்ஷன் இல்லாமல் இருப்பாங்க அப்படிங்கிறது ரசிகர்களினுடைய கருத்து. அப்படி எல்லாரையுமே எரிச்சல் ஊட்டுற ஒரு நபர் தான் சாட்சினா. எதுக்கெடுத்தாலுமே அழுது கத்தி சண்டை போடுறது, சாப்பாடு விஷயத்தில் பிரச்சனை பண்ணுறது, ஸோ இதுதான் இவங்களுடைய முக்கிய வேலையாகவே இருக்குது. அதுலேயும் கொஞ்சம் கூட மெச்சூரிட்டி இல்லாமல் இவங்க பண்ணுற பல விஷயங்கள் ரசிக்கும்படியா இல்லை. இதை போன வாரமே விஜய் சேதுபதி நாசூக்கா விசாரித்த நிலையில ஓன ஒப்பாரி வச்சு சீன் போட்ட கதையெல்லாமே சொல்லி மாளாது. அதன்படி இந்த வாரம் வசமா நாமினேஷன்ல சிக்கியிருக்கிற சாட்சினா வெளியேறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த வார ஓட்டிங் நிலவரப்படி பார்த்தீங்கன்னா ஜாக்குலின் தான் அதிக ஓட்டுகளை வாங்கி முதலிடத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு அடுத்தபடியாக அன்ஷிதா, விஷால், ரயான், மஞ்சரி, சத்யா, ரஞ்சித், சிவகுமார், ஆனந்தி இவங்க எல்லாருமே இருக்கிறாங்க. இதில் நம்ம லிட்டில் பிரின்சஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4.62% ஓட்டுகளை மட்டுமே பெற்று கடைசி இடத்துல இருக்கிறாங்க. ஸோ வார இறுதிக்கு இன்னும் சில நாட்கள் இருந்தாலுமே சாட்சினா நிச்சயம் வெளியேறுவாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா பார்வையாளர்களை விடவும் இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற போட்டியாளர்கள் தான் பயங்கரமாக சந்தோஷப்படுவாங்க. ஏன் அப்படின்னா இந்த வார நாமினேஷனில் இதுக்கு மேலேயே இவங்களை வச்சு பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது இந்த மாதிரி தீபக் பார்த்தீங்கன்னா ஓப்பனாகவே சொல்லியிருந்தார். உண்மையிலேயே அது சரியான காரணம் தான். இவங்களால வீட்டில் இருக்கிற பல பேர் பார்த்தீங்கன்னா மன உளைச்சலுக்கு ஆளாகிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவங்க வெளியேறது தான் தரமான சம்பவம் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அண்ட் அதே போல் இந்த சீசன் ஆரம்பிச்சதுலேருந்தே பார்த்தீங்க அப்படின்னா விஜய் சேதுபதியில் மேலே ஒரு நெகட்டிவான ஒரு இம்ப்ரெஷன் வரதுக்கு சாச்சனாவுமே முக்கிய ரீசனாக இருக்கிறாங்க. Because சாச்சனாவை விஜய் சேதுபதி பெருசாக கண்டுக்கிறது கிடையாது. தன்னுடைய ரீல் மகள் அப்படிங்கிறதுனால சாச்சனாவுக்கு எப்போதுமே விஜய் சேதுபதி ஓரவஞ்சனை காமிக்கிறாரு. சாச்சனா மேலே ஒரு தனி பாசம் அவருக்கு எப்போதுமே இருக்குது அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து விஜய் சேதுபதியை குற்றம் சாட்டிட்டு வராங்க. அதே போல் விஜய் சேதுபதி தன்னுடைய ரியல் மகளுக்கே இவ்வளோ பாசம் காட்டுறாரு அப்படின்னா ரியல் மகளை எந்த அளவுக்கு தாங்குவார் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களுமே மக்கள்கிட்ட இருக்குது. அண்ட் அதே போல் பார்த்தீங்கன்னா சாச்சனா அண்ட் விஜய் சேதுபதி ரிலேட்டடாக நிறைய மீம்ஸ் அண்ட் ட்ரோல்ஸ் கூட பார்த்தீங்க அப்படின்னா இணையத்தில் அதிகமாக வைரலாகிறத பார்க்க முடியுது. அதே போல் சாச்சனா பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள்கிட்ட டேடி நான் டைட்டில் நான் வந்து இந்த வீக் எவிக்ட் ஆகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சாச்சனா கேட்குற மாதிரியா ஒரு மீம் பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியோட ரிப்ளை என்னவா இருக்கும் அப்படின்னா, நீ ஊன்னு சொல்லு, இந்த வீக் என்ன உன்னை டைட்டில் வினராகவே நான் ஆக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்கிற மாதிரியான ஒரு மீம்ஸ் கூட பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரல் ஆகுது. ஸோ எனிவே சாச்சனா இந்த வீக் எவிக்ட் ஆனால் எப்படி இருக்கும் அண்ட் கண்டிப்பாக அவங்க எவிக்ட் ஆவாங்களா? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.